அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கத்தரிக்காய் தக்காளி தொக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஆனால் இதை இந்த மாதிரி வட்டமாக தான் நறுக்கிக்கணும். அப்போ தான் வந்து அது குழையாமல் இருக்கும். ரொம்ப நீட்டமாக நறுக்கினா சீக்கிரத்தில் குழஞ்சிரும். அதனால நல்லா இப்படி வட்ட வட்டமாக நறுக்கிக்கோங்க. பொதுவாகவே கத்திரிக்காய்னாலே ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதை வந்து நம்ம நிறைய மாடலில் பொரியல் செய்யலாம். இது ஒரு ரகம்தான். ஆனால் இதுக்கு நிறைய பொருள் எதுவுமே தேவை கிடையாது. எந்த மசாலாவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே செய்ய போகிறோம் இந்த கத்தரிக்காய் தக்காளி தொக்கு. அதுக்கு என்னென்ன தேவைன்றதை நம்ம பார்த்துடலாம். இப்போ கத்திரிக்காயை வந்து நம்ம ஃபுல்லாக நறுக்கியாச்சு. இது வந்து நம்ம ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். 1/4 கிலோ கத்திரிக்காவை நான் இதே மாதிரி நறுக்கி வச்சாச்சு. இதுக்கு வந்து அதிக எண்ணெயெல்லாம் தேவைப்படாது, கொஞ்சோண்டு எண்ணெயிலே நம்ம செஞ்சிடலாம். அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு 3-4 பச்சை மிளகாயை நல்லா சின்ன சின்னதாக கீறி வச்சுருக்கோம். அப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை நாம் வந்து ஸ்லேஸாக நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து பொடியாகவும் கட் பண்ணலாம், பெருசாகவும் கட் பண்ணலாம், நம்ம இஷ்டம்தான். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இதை வச்சு தான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், கத்தரிக்காய் தக்காளி தொக்கு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, நிறையெல்லாம் எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு விட்டுறலாம். கடுகு உளுந்தம் பருப்பு வெடித்ததோட இந்த எண்ணெயில் பச்சை மிளகாயை போட்டுட்டு இந்த வெங்காயத்தையும் போட்டு விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சும்மா கண்ணாடி பதம் வந்தால் போதும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணிடலாம், தக்காளியை போட்டுடலாம். இப்போ இந்த தக்காளியை போட்டுட்டு தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம போட்டுருவோம். இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம போட்டு விட்டுறலாம். அப்போ தான் உங்களுக்கு இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வேகும். வெங்காயம் வேகுதோ இல்லையோ, தக்காளி கொஞ்சம் மசிய வெந்தால் போதுமானது. இப்போ உப்பும் போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் மூடி இருக்கட்டும்.
இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதுமானது. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயை போட்டுருவோம். நம்ம கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா பிரட்டி விட்டுருங்க. அதாவது தக்காளி எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகணும், அந்த அளவுக்கு பிரட்டி விடுங்க. இப்போது வந்து நம்ம வெங்காயம் தக்காளிக்கு தான் உப்பு போட்டோம். அதனால என்ன பண்ணிடுவோம், இந்த கத்திரிக்காய்க்கும் கொஞ்சமாக உப்பு தூள் போட்டுருவோம். ஏன்னா உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. சும்மா 2-3 நிமிஷத்துல நம்ம இது அதாவது கத்திரிக்காய் மட்டும் ஃபாஸ்ட்டாக வெந்துடும். ரொம்ப நேரம் வேகணும் அப்படி இப்படின்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக சிம்பிள். நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கிரும், அவ்வளோதான். அது ஒரு 5-10 நிமிஷத்துல வந்து வதங்கிரும். இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வெந்துடும். அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருக்குது, அதனால லைட்டாக தூள் உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இது போட்டனால வெங்காயம் தக்காளிக்கு வந்து கல் உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக பத்தலைன்றதுனால கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கிறோம். அவ்வளோதான். இது 2 வதக்கு வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கத்தரிக்காய் தக்காளி தொக்கு ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எல்லாத்துக்குமே வச்சு சைடிஷாக சாப்பிட்லாம். முக்கியமாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து சைடிஷாக தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இது வந்து தோசைக்கு வச்சு சாப்பிடவும் இது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து இதுலேயே என்ன பண்ணிடலாம், நீங்கள் கொஞ்சம் இந்த துண்டு கருவாடு வச்சுருந்தீங்கன்னா அதையும் போட்டு செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.